திரு ப. அரிய நேத்திரன் அவர்களை Tamil தேசிய பொது கட்டமைப்பின் சார்பிலே ஜனாதிபதி தேர்தலில் Tamil பொது வேட்பாளராக நிறுத்துவது என்கிற முடிவு மேற்கொள்ளப்பட்டது.
Action.
எல்லோருக்கும் எங்களுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே சமூகம் அளித்திருக்கின்ற ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் முதலிலே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் Tamil தேசிய அரசியல் கட்சிகளும் Tamil மக்கள் பொதுச்சபையும் இணைந்து நிறுவியிருக்கின்ற Tamil தேசிய பொது கட்டமைப்பின் சார்பிலே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நிறுத்தப்பட இருக்கின்ற வேட்பாளர் பற்றிய அறிவிப்பினை மேற்கொள்வதற்காக நாங்கள் இந்த சந்திப்பை இன்றைய தினம் தீர்மானித்து நடாத்த ஆரம்பித்திருக்கிறோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே Tamil பொது வேட்பாளராக ஒருவரை தேர்ந்தெடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் மேற்கொண்ட முடிவின் பிரகாரம் நீண்ட ஆழமான பரந்துபட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு, கலந்துரையாடல்களுக்கு பிறகு, இந்த விடயத்திலே சம்பந்தப்பட்டிருக்கும் அனைத்து அரசியல் அம்சங்களையும் பொறுப்போடும் நிதானத்தோடும் அலசி ஆராய்ந்த பிறகு நீண்ட நாள் Tamil தேசியவாதியும் முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட Tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவரும் ஊடகத்துறையிலே நன்கறியப்பட்டிருந்தவருமான திரு ப. அரிய நேத்திரன் அவர்களை Tamil தேசிய பொது கட்டமைப்பின் சார்பிலே ஜனாதிபதி தேர்தலில் Tamil பொது வேட்பாளராக நிறுத்துவது என்கிற முடிவு மேற்கொள்ளப்பட்டது. நமது மக்களுக்கும் இந்த தேர்தலிலே அக்கறை கொண்டிருக்கிற சகல தரப்பினருக்கும் நாங்கள் அறிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம்.